அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ரொம்ப சாரிங்க, வீடியோ வந்து கண்டினியூவாக போட முடியாமல் போயிடுச்சு. வீட்டில் பாப்பாவுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, அப்புறம் எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து வீடியோ பண்ண முடியல, ரொம்ப சாரி. ரொம்ப நாள் கழித்து இப்போ நான் போடுறேன். இது இந்த வீடியோவில் வந்து நம்ம கால் பவுன் லேடிஸ் ரிங், கேஸ்டிங் ரிங், அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு சிபி ரிங்ஸ், இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ரிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது ரெண்டு கிராமு இந்த ரிங்கு. இது நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச ரிங்கு தான். இதுவும் ரெண்டு கிராம் கால் பவுன். இது ரெண்டு கிராம் இரநூத்தி எழுபது மில்லி. இது வந்து கேஸ்டிங்கு, உங்களுக்கே தெரியும் கேஸ்டிங் ரிங்கு. இது ரெண்டு கிராம் எண்பது மில்லி கேஸ்டிங் மயில் ரிங்கு பீகாக். இன்னும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டேக்கில் இருக்கிறது வந்து இந்த இது வந்து ரேட்டு நினச்சிக்கிறாங்க, அதெல்லாம் ரேட்டு இல்லைங்க. அது எல்லாமே அந்த மோதிரத்தோட எடை, வெயிட், கிராம்ஸ். இது ரெண்டு கிராம் நூற்றி பத்து மில்லி இந்த மோதிரம். நாங்கள் சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே two hundred percent hallmark இருக்கிறது மட்டும்தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஆல்மார்க் ஜுவல்ஸ் மட்டும்தாங்க. எல்லா ஜுவல்லுமே nine one six B I S Z T M twenty two carat hallmark. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு கிராம் எட்நூற்றி தொண்ணூறு மில்லி, ரெண்டு கிராம் முந்நூற்றி அறுபது மில்லி, ரெண்டு கிராம் முந்நூற்றி பத்து மில்லி, ரெண்டு கிராம் முந்நூற்றி பத்து மில்லி, ரெண்டு கிராம் எண்பது மில்லி. இது வந்து traditional rings, fancy traditional rings. நீங்கள் எது வாங்கினாலுமே நம்மக்கிட்ட செய்கூலி கிடையாது. அதே மாதிரி சேதாரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் நம்மக்கிட்டே வந்து நகை வாங்கிக்கோங்க. இது ரெண்டு கிராம் அறுபது மில்லி, செய்கூலி இல்லை, சேதாரமும் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறப்ப இன்னொரு ஆஃபரும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆஃபரை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறப்ப உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். ரெண்டு கிராம் நூற்றி முப்பது மில்லி. நகை சீட்டும் நாம் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட நகை சீட்டும் இருக்குது. பல சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நகை சீட்டும் நாம் நடத்திட்டுருக்கோம். உங்களுக்கு தங்கம் சம்மந்தப்பட்டதில் எந்த டவுட் இருந்தாலும் நம்மக்கிட்ட கேளுங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். தங்கம் வாங்குறதுல விற்கிறதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்க. இது ரெண்டு கிராம் இருபது மில்லி கேஸ்டிங்.
வீடியோ கடைசியில் தான் உங்களுக்கு சொல்கிறோம். ப்ளீஸ் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. எனக்கு உடம்பு சரியில்லாதனால தான் நான் கொஞ்சம் இதாக பேச முடியல. அதனால் அதுக்கும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது ஒரு கிராம் ஐநூற்றி எழுபது மில்லி, ஒன்றரை கிராமு. ரிங்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சைஸ் மட்டும்தாங்க பிரச்சனையாக வரும். சைஸ் வந்து ப்ராப்ளமாக வரும். ரொம்ப நன்றிங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போதைக்கு இந்த நகை தேவைப்படனாலும் உங்களுக்கு வேறு எந்த நகை தேவைப்பட்டாலும், தங்கமும் சரி வெள்ளியும் சரி, எது தேவைப்பட்டாலும் நீங்கள் நமக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தங்கத்துக்கு செய்கூலி கிடையாது. சேதாரம் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் வேஸ்டேஜ் தான். அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் தனியாக ஒரு ஆஃபர் இருக்குது. வெள்ளிக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது, வெள்ளி ரேட்டு மட்டும்தான். வெள்ளி செயின் மட்டும் பீஸ் ரேட்டு. அந்த வெள்ளி chain three layer gold plated polish போடுற செயின் மட்டும் பீஸ் ரேட்டாக வந்துடும். வேறு எதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. ரொம்ப நன்றிங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப நன்றி. இன்னும் இனி தினமும் வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். Thank you. ரொம்ப நன்றி.